அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 1 சாமுவேல் 17வது அதிகாரம் 32ஆம் வசனம். தாவீது சவுலை நோக்கி, இவன் நிமித்தம் ஒருவனுடைய இருதயமும் கலங்க வேண்டியதில்லை. ஆம் பிரியமானவர்களே, கலங்காதிருங்கள். உங்கள் எதிரான பிரச்சனைகளை பார்த்து, எதிரான மனிதர்களை பார்த்து ஒருபோதும் ஒரு நாளும் கலங்க வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் இதுவரை நடத்தினவர் உங்களோடு கூட இருக்கிறார். இதுவரை உங்களை நடத்தினார், இதுவரை உங்களை சுமந்தார், ஏந்தினார். பல எதிரான சூழ்நிலைகளுக்கு அவர் உங்களை தப்புவித்தார். அப்படிப்பட்ட தேவன் உங்களோடு கூட இருக்கிறபடினாலே எதை குறித்தும் நீங்கள் கலங்க வேண்டிய அவசியமில்லை. தேவன் உங்களோட கூட இருக்கிறார். அவர் ஒரு நல்ல துணையாளராக உங்களோடு கூட இருக்கிறார். இங்கே நடக்கிற சம்பவத்தை நாம் அறிந்திருக்கிறோம். கோலியாத் என்கிற ஒரு மனிதனுடைய வார்த்தையை கேட்டு எல்லா இஸ்ரவேல் இராணுவமும் அந்த இஸ்ரவேல் தேசத்து ராஜாவும் ஆகிய சவுலும் பயந்து கொண்டிருந்த அந்த வேளையிலே, கலங்கி போயிருந்த அந்த தருணத்திலே தாவீது என்கிற வாலிபன் இப்படி சொல்லுகிறான், இவன் நிமித்தம் உங்கள் ஒருவனுடைய இருதயமும் கலங்க வேண்டியதில்லை. நான் போய் இந்த பெலிஸ்தனோடே யுத்தம் பண்ணுவேன். என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்று சொல்லி முன்னேறி சென்று ஆண்டவருடைய நாமத்தினாலே ஒரு பெரிய வெற்றியை அவன் பெற்றுக்கொண்டான். எனக்கு அன்பானவர்களே, அந்த தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். எதிரான பிரச்சனைகளை பார்த்து, கடின பாதைகளை பார்த்து கலங்கி நின்று கொண்டிருக்கிறீர்களா? ஆபத்து காலத்தில் சோர்ந்து போவாயானால் உன் பெலன் குறுகினது என்று சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது அல்லவா? ஆபத்து காலம் அனைவருக்கும் வரலாம். ஆனால் தேவ பிள்ளைகள் தங்களோடு கூட இருக்கிற தேவனை சார்ந்து கொண்டு முன்னேறி செல்லும் பொழுது அங்கே தேவன் ஒரு பெரிய வெற்றியை உங்களுக்கு வைத்திருப்பார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்கங்கள் பிரியமானவர்களே. கலங்கக்கூடிய சூழ்நிலைகள் வேண்டுமானால் வரலாம். ஆனால் தேவ பிள்ளைகளாகிய நீங்கள் கலங்கி போய் நின்று விடக்கூடாது. இதுவரை நடத்தின என் ஆண்டவர் இந்த சூழ்நிலையிலும் என்னை நடத்துவார் என்கிற நம்பிக்கையோடு அவர் கரத்தை பிடித்து கொண்டு முன்னேறி செல்லுங்கள். பிரச்சனைகளை சந்திக்க முன்னேறுங்கள். பிரச்சனைகள் பக்கத்திலே இருப்பது போல தோன்றினாலும் நீங்கள் அருகே செல்லும் பொழுது அவைகள் கடந்து போய்விடும். ஏனென்றால் உங்களோடு கூட இருக்கிற தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அதில் உள்ள யாவையும் தம்முடைய வார்த்தையினாலே உண்டாக்கின தேவன், எல்லாவற்றின் மேலும் அதிகாரமுடைய தேவன், எல்லோரிலும் பெரியவரான தேவன் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். கோலியாத் என்ன, அதை காட்டிலும் பெரிய மலை போன்ற பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையில வந்தாலும் முன்னேறுங்கள், பிரச்சனைகளை சந்திக்க ஆயத்தமாகுங்கள். உங்களோட கூட தேவன் இருக்கிறார். தாவீதினுடைய வெற்றி அவன் முன்னேறி சென்றதிலும் தேவன் பேரில் அவன் வைத்திருந்த விசுவாசத்திலும் அடங்கியிருந்தது. ஒரு மிகப்பெரிய வெற்றியை அவன் பெற்றுக்கொண்டான். ஆகையால் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில எதை குறித்தும் கவலைப்படாமல் முன்னேறி செல்லுங்கள். சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களோட கூட இருக்கிறார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் உம்முடைய வார்த்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் கலங்காதிருங்கள் என்கிற இந்த சத்திய வார்த்தைக்கு தங்களை அர்ப்பணிக்க உதவி செய்யும். சர்வ வல்லமையுள்ள தேவன் தங்களோட கூட இருக்கிறார் என்கிற நம்பிக்கையோடு அவர்கள் முன்னேறி செல்ல உதவி செய்யும். எல்லா கடின பாதையும் ஆண்டவரே களிப்பின் பாதையாக மாறட்டும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, கலங்காதிருங்கள், தேவன் உங்களோடு இருக்கிறார். ஆமேன்.